உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சில்லி சிக்கன். சில்லி சிக்கன் வந்து எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது நம்ம ஹோட்டலில் எப்படி செய்கிறாங்கங்கிறத நிறைய பேர் யோசனை பண்ணுவாங்க. அந்த ஹோட்டலில் எப்படி செய்கிறாங்களோ அந்த பொருட்களை வச்சு அதே மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் சில்லி சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிக்கனை நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கணும். ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். கேப்சிகம் அதாவது குடமிளகா, நம்ம சிக்கன் எந்த சைஸில் வெட்டிருக்கோமோ அதே சைஸில் வெட்டி வச்சுருக்கேன். ஆனியனு ஒரு ரெண்டு ஆனியனை இந்த மாதிரி நம்ம இந்த சிக்கன் சைஸ்லேயே ஆனியனையும் வெட்டி வச்சுருக்கேன். கார்ன் மாவு ரெண்டு ஸ்பூனு, மைதா மாவு ரெண்டு ஸ்பூனு, ஒரு முட்டை, ஸ்ப்ரிங் ஆனியன் அதாவது வெங்காயத்தால் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன் ஒரு ஒரு புடி அளவு, ரெண்டு spoon tomato sauce, chilli sauce ஒரு ஸ்பூனு, சோயா சாஸு அரை ஸ்பூனு, அரை ஸ்பூனு வினிகரு, ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். சின்ன இஞ்சி துண்டு பொடிசாக அப்படி நறுக்கி வச்சுருக்கோம். அஞ்சு பூண்டு பல் அதேமாரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். பெப்பர் தூள் ரெண்டு ஸ்பூனு. பொரித்து எடுக்கிறது தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த மாதிரி பாத்திரத்தில் சிக்கனை கொட்டிக்கிட்டு அதில் இந்த மைதா மாவு, கார்ன் மாவு, இந்த அளவுக்கு உப்பு, பெப்பர் தூள், இது எல்லாத்தையும் கொட்டிக்கணும். அது கூடவே இந்த முட்டையும் இதில் போட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுற வேண்டியதான்.
பாத்திரத்தில் நம்ம இந்த சிக்கனை பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்தியிருக்கோம். இதில் இப்போ நம்ம இந்த கலந்து வச்ச இந்த சிக்கனை அப்படியே பொரித்து எடுக்க போகிறோம். இதில் நம்ம கலக்காத ஒரே ஒரு பொருள் வந்து அஜினமோட்டோ, அது மட்டும்தான் நம்ம கலக்கலை. பாக்கி ஹோட்டலில் யூஸ் பண்ணுற அத்தனை பொருளையும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த எண்ணெயில் நம்ம போடலாம். சிக்கனை நல்லா வெந்துட்டுருக்கு. அப்படி நம்ம பரட்டி விட்டு எடுத்துட வேண்டியதுதான். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம இப்போ சிக்கனை எடுத்துடலாம். மறுபடியும் அதோட சிக்கனை பொரிச்சு எடுப்போம். சிக்கனை நம்ம பொரித்து எடுத்துட்டோம் இந்த மாதிரி. இப்போ அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கிறோம். இதில் நம்ம பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. அப்புறம் டொமேட்டோ சாஸு இதையும் கொட்டிக்கலாம். சில்லி சாஸு இதையும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கலர் வராது. இப்போ ஹோட்டலில் வந்து இந்த சோயா சாஸோட கலரில் தான் இருக்கும், கலர் வராது. அதனால் நம்ம கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வெறும் மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துங்க கலருக்காக. கலர் வந்துடுச்சு. இதுக்காக தான் நான் சொன்னேன். கேப்சிகம் இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வச்சுருக்க இந்த சிக்கனையும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வச்சுருக்க இந்த சோயா சாஸு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம இந்த ஸ்ப்ரிங் ஆனியனும் போட்டுக்கலாம். நமக்கு கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கான்மாவு எடுத்து அதை தண்ணியில் குழச்சி இந்த மாதிரி தண்ணியில் குழச்சி இந்த நேரத்தில் நம்ம அப்படியே மேலே ஊற்றி விட்டுடலாம். அது கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும், அதுக்காக. அவ்வளோதான். நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் தரமாக ஒரு சில்லி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அஜினமோட்டோ மட்டும்தான் நம்ம போடலை, மற்றபடி எல்லாம் நம்ம அதில் போட்டிருக்கோம். ரொம்ப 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 சுவையான ஹோட்டல் ஸ்டைலு சில்லி சிக்கன் தயாராகிடுச்சு. நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். நம்ம இப்போ இதை டேஸ்ட் பார்க்கலாம். பா அப்படியே இந்த ஹோட்டல் வாசனை, ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. என்னென்னா இது கூட ஃப்ரைட் ரைஸ் இருந்தால் சாப்பாடு சும்மா அள்ளும். ஒரு சிக்கனு, ஒரு கேப்சிகம், வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு ம் ஆஹா, அம்மா இந்த சிக்கன்லாம் அப்படியே எவ்வளோ சாஃப்டாக வந்துருப்பாருங்க, அப்படி இருக்கு. அதை கூட இந்த கேப்சிகம்லாம் வச்சு சாப்பிடும்போதா ம் ஒரு அருமையான சைனீஸ் ஹோட்டலில் உட்காந்து நம்ம சாப்பிட்றா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. ஃப்ரைட் ரைஸு மட்டும் பக்கத்தில் இருந்தால் ரெண்டு பிளேட்டில் மூணு பிளேட்டில் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஹோட்டலை விட சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சில்லி சிக்கன். ஆமாம், அவ்வளோ ருசியாக இருக்குது. நாம் அதை செஞ்சு சாப்பிட்ருக்கோம். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது இடையில இடையில நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தடபடாமல் கிடைக்கும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் மேன்மேலும் நான் வளர முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.